Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் திருமண வாழ்க்கை எப்பவும் ரொமான்டிக்காக இருக்கணுமா? அப்போ இதை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். திருமணம் முடிந்த தம்பதிகளின் திருமண உறவானது காலப்போக்கில் ஒரு சலிப்பை தருகிறது. ஏனெனில் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து வைத்திருப்பர். புதிதாக தெரிந்து கொள்வதற்கு ஒன்றும் இருக்காது. அதனால் அவர்களுக்கு இடையான உறவில் நெருக்கத்தை ஏற்படுத்த அவர்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிகின்றன. இந்த நிலையில் தம்பதியர் தமது வாழ்க்கை துணையை சிறப்பாக உணர வைக்கும் போது கண்டிப்பாக அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சில சமயங்களில் உறவை மேம்படுத்த அவர்கள் எடுக்கும் சாதாரண முயற்சிகள் கூட அவர்கள் உறவில் மிகப்பெரிய நெருக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே தம்பதியர் தமது திருமண அன்புறவை வெற்றிகரமாக எடுத்துச் செல்வதற்கு சில டிப்ஸை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். உங்கள் துணையோடு தனிப்பட்ட முறையில் நேரத்தை செலவிட திட்டமிடுதல், வீட்டிலோ அல்லது வெளியிடங்களிலோ சீரான இடைவெளியில் உடலுறவு வைத்துக் கொள்ளுதல், தினமும் ஒரு முறையாவது சேர்ந்து உண்ணலாம். அது மதிய உணவாக இருக்கலாம் அல்லது இரவு உணவாக இருக்கலாம். ஒவ்வொரு 3 அல்லது 4 மாதங்களுக்கு ஒரு முறை வார இறுதி நாட்களில் வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். துணையோடு சேர்ந்து இருக்கும்போது வேலையை சற்று தள்ளி வைக்கலாம். தொலைபேசி அழைப்புகளை தவிர்க்கலாம். இருவரும் இணைந்து கேளிக்கையான செயல்பாடுகளில் ஈடுபடலாம். அதாவது சேர்ந்து சமைக்கலாம், திரைப்படம் பார்க்கலாம், சேர்ந்து ஸ்பாவிற்கு செல்லலாம், நீண்ட தூரம் நடந்து செல்லலாம், ஒன்றாக காரில் பயணிக்கலாம், இணைந்து தூங்கலாம். இப்போது சொன்ன செயல்களோடு துணையோடு மனம் விட்டு பேசலாம் என்கிறார்கள் சில கவுன்சிலிங் டாக்டர்கள். தமது வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், எடுத்த முக்கியமான முடிவுகள் ஆகியவற்றை துணையிடம் பகிர்ந்து கொண்டு அதன் மூலம் அவரை தமது தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் இணைத்து கொள்ளலாம். மேலும் துணை பேசுவதை எந்தவிதமான முன் முடிவுகளும் இல்லாமல் ஆழ்ந்து கவனிக்கலாம். அதன் மூலமாக அவர்களுடைய உறவு மேலும் நெருக்கமடையும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். தம்பதியர்கள் தமது உறவை உறுதியாக மற்றும் நெருக்கமாக வைத்திருப்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என உளவியல் நிபுணர்களும் சொல்கிறார்கள். அவர்களது உறவுக்கு உலை வைக்கும் அனைத்து நச்சு பண்புகளில் இருந்தும் விலகி இருக்க வேண்டும் என சொல்கிறார்கள். மேலும் அவர் திருமண உறவை பாதிக்கும் சில காரணங்களையும் சொல்கிறார்கள். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமது செயல்களுக்கு தாமே பொறுப்பேற்காமல் இருப்பது, இது துணை மீது பழி போட வைக்கும் அல்லது துணையோடு தேவையில்லாமல் விவாதங்கள் செய்ய வைக்கும். வாழ்க்கை துணை அதிகமாக உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பேசும்போது அவருடைய சொற்களை கவனிக்காமல் இருத்தல், ஒவ்வொரு காரியத்திற்கும் புகார் அளித்தல், வீட்டு வேலைகளில் துணைக்கு உதவி செய்யாமல் இருத்தல், துணைக்கு என்று தனியாக நேரம் ஒதுக்காமல் இருத்தல் அல்லது அவ்வப்போது துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்லாமல் இருத்தல், ஒருவருக்கு ஒருவர் மதிப்பளிக்காமல் இருத்தல், பிரச்சனைகள் வரும்போது துணையிடம் தெரிவிக்காமல் இருத்தல், பாலியல் உறவில் ஈடுபடாமல் இருத்தல் அல்லது அதில் நாட்டமே இல்லாமல் இருப்பது, இப்போது சொன்ன மோசமான காரியங்களை தவிர்த்தால் தம்பதியர் தமது அன்புறவில் அதிக நெருக்கமுடன் வாழலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.